ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற படம் நம்மளோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ் ஃபார்மான தெருக்கூத்தை பற்றியும் தெருக்கூத்து ஆடுற ஒரு பையனோட கதையை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் 2 அன்னைக்கு பாரி இளவழகனோட டிரெக்ஷனில் ரிலீஸ் ஆக போகிற தமிழ் படமான ஜமா தான் அது. இந்த படத்தில் பாரி இளவழகன், அம்மு அபிராமி, கேவிஎன் மணிமேகலை, வசந்த் மாரிமுத்துலாம் நடிச்சிருக்காங்க. கல்யாணமாக நடிச்சிருக்க பாரி தெருக்கூத்து ஆடுறவர். இவர் ஃபீமேல் ரோல்ஸை தான் அதிகமாக பண்ணுறாரு. இதனாலேயே அவரை சுற்றி இருக்கிறவங்க கல்யாணமை கேலி பண்ணி நிறைய பேர் கிரிட்டிசிசம் பண்ணுறாங்க. இவரோட அங்கிள் தாண்டவம் தான் இவருக்கு மென்டராக இருக்காரு. ஆனால் கல்யாணமோட அம்மா மணிமேகலை இறந்து போன அப்பா மாதிரி மேல் ரோல்ஸை பண்ண சொல்கிறாங்க. கல்யாணமும் தாண்டவமோட பொண்ணான ஜகாவா நடிச்சிருக்க அம்மு அபிராமி ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க. கல்யாணம் ஜகாவை கல்யாணம் பண்ணிக்க தாண்டவம் கிட்ட கேட்கும்போது தாண்டவம் ரொம்பவே இவரை அவமானப்படுத்திடுறாரு. என்னதான் தன்னோட அப்பா விருப்பத்தை மீறி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னாலும் கல்யாணம் தெருக்கூத்து மேலதான் ரொம்பவே ஃபோக்கஸ் பண்றாரு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை காமிக்கிறாங்க. கல்யாணமோட அப்பாவான இளவரசு எப்படி ஃபர்ஸ்ட் ஜமாவை இந்த ஊர்ல பண்றாரு, அதுக்கப்புறம் தாண்டவம்னால எப்படி பாதிக்கப்படுறாருன்றதெல்லாம் காமிக்கிறாங்க. இதுக்கப்புறம் கல்யாணம் என்ன பண்றாருன்னா அவரோட அப்பாவோட பேரை நிலநிறுத்துற மாதிரி இந்த ஊர்ல ஜமாவை நடத்தணும்னு ஒரு முடிவு பண்றாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப்ல கல்யாணம் அண்ட் தாண்டவம் கேரக்டரை நல்லா டீட்டெயில்டாக காமிச்சிருக்காங்க. தெருக்கூத்துல எப்படி இளவரசு வந்தாரு, கல்யாணமோட பேக் ஸ்டோரி அண்ட் ட்ராஜடி ஸ்டோரியை செமையாக போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல கல்யாணம் ஜமா பண்ணுறதுக்கான அத்தனை ஸ்டெப்ஸையும் எடுக்கிறாரு. இதனால ஒரு சில கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணுறாரு. ஸோ இந்த செகண்ட் ஹாஃபை ரொம்ப எமோஷ்னலாக மூவ் பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கல் வைஸ் பார்க்கும்போது இந்த படம் சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். தெருக்கூத்தை ரொம்ப ஜென்யூனாக, காஸ்டியூம்ஸ் எல்லாம் டீட்டெயில்டாக, சவுண்ட் அண்ட் மியூசிக்கோட நல்லா காமிச்சிருக்காங்க. பாரி இளவழகன் ஒரு ஆக்டராக ஒரு டிரெக்டராக நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. சேட்டன் கதம்பி தான் தாண்டவம்ன்ற வில்லனா பர்ஃபெக்டாக நடிச்சிருக்காரு. கிருஷ்ண தயால் தான் இளவரசுவா நடிச்சிருக்காரு. அண்ட் இவரோட கூத்து பர்ஃபார்மன்ஸுக்கு ஒரு பெரிய கைத்தட்டலே கொடுக்கலாம். அம்மு அபிராமியும் ஸ்ட்ராங்கான கேரக்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேவிஎன் மணிமேகலையோட பர்ஃபார்மன்ஸ் அம்மாவா செமையாக பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் வர ஒரு சில சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் உண்மையான ஸ்ட்ரீட் பர்ஃபார்மர்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனாலேயே படம் பார்க்குறதுக்கு ரொம்ப அத்தன்டிக்காக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு இளையராஜா தான் music director. On set recordings, music, பிஜிஎம்னு எல்லாமே இந்த படத்துக்கு சூப்பராக அமைஞ்சிருக்கு. நம்ம மறந்து போன தெருக்கூத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரியான ஒரு குட் ஃபீல் மூவின்னு தான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.